نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر، ليلة القدر خير من ألف شهر. صدق الله العظيم. وقال محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: من يقم ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரியவர்களே, லைலத்துல் கதிரை ஆதரவு வைத்தவர்களாக பிறை இருபத்தி ஏழில் தராவி தொழுகையை நாம் முடித்துவிட்டு நல்ல பல விஷயங்களை சொல்வதற்கும் கேட்பதற்கும் நாம் செவித்தாழ்த்தி அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நமது நியத்தை கபூல் செய்து நாளை மறுமை நாளிலே இங்கே நாம் ஒன்று சேர்ந்ததை போன்று ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம்மை ஒன்று சேர்ப்பானாக என்கின்ற நல்ல துவாவுடன் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சமுதாயத்தில் கடைசியானவர்கள், வயதில் குறைந்தவர்கள், உடல் பலம் நமக்கு அவ்வளவாக கிடையாது. நம் முன்னால் வாழ்ந்த சமூகத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், அல்லதீன ஜாபு சஹ்ரபில் வாத். முன்னால் வாழ்ந்த சமூகம் தன் கைகளாலேயே பாறைகளை ஓட்டை போட்டு பாறைகளிலேயே தங்கள் வீடை அமைத்துக் கொள்வார்கள். ஆயுதங்கள் அவர்களுக்கு தேவை கிடையாது. உடல் பலமே அதை வைத்துக்கொண்டே அவர்கள் தங்களுக்கான வீடை அமைத்துக் கொள்வார்கள். இப்படி உடலாலும் வயதாலும் நம்மை விட முந்தியவர்கள் முன் வாழ்ந்த சமூகத்தினர். நாம் உம்மத்திலும் கடைசி, வயதும் நமக்கு குறைவு. இந்த இரண்டு விஷயம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவலையில் ஆழ்த்தியது. கடைசியாக வந்த இந்த சமூகத்தை நன்மையால் முன்னால் கொண்டு செல்ல வேண்டும். நாளை மறுமை நாளிலே நூற்றி இருபது சஃபாக என்னுடைய உம்மத்தை நான் ஆக்க வேண்டும். என் உம்மத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் முதலில் அடியெடுத்து சொர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்கின்ற பெரு ஆசைக்கு மத்தியிலே இந்த இரண்டு கவலை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாட்டி எடுக்கிறது. அன்று அப்படிதான் சஹாபாக்களிடத்திலே பேச்சை தொடர்ந்தார்கள். முன்னால் வாழ்ந்த சமூகத்தில் ஒரு நபர் இருந்தார். அந்த நபர் லபிச சிலாஹ ஃபீ சபீலில்லாஹி அல்ஃப ஷஹரின், ஆயிரம் மாதம் அல்லாஹிற்காக வேண்டி அவர் போர் செய்தார். அந்த காலத்திலாம் வயது என்பது ஆயிரத்தை தொடும், ஆயிரத்தை தாண்டி செல்லும். அவர்களுக்கான வயது என்பது நீட்டி நீட்டி கொடுக்கப்பட்டது. அப்போ அவர் ஆயிரம் மாதம் அல்லாஹிற்காக வேண்டி போர் செய்கிறார். ஃபதஅஜ்ஜபல் முஸ்லிமூன மின் ஸாலிக, இவரின் இந்த அமலை கண்டு முஸ்லிம்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆச்சரியப்படுகிறார்கள்.
இந்த சம்பவத்தை இங்கே நிறுத்திவிட்டு நாம் இன்னொரு விஷயத்தை யோசிக்க வேண்டும். நம்ம இப்போ ரெண்டு ரக்கா தொழுகிறோம் அல்லது இருபது ரக்கா தொழுது முடிச்சிட்டோம். நமக்கு அரபில் என்ன பேர் சொல்லப்படும்? ஆபித், வணக்கசாலி. அல்லது குர்ஆன் ஓதுகிறார், இவரும் வணக்கசாலி. இப்படி சின்ன அமல்களை வைத்து நாம் நம்மை ஆபித் என்பதாக அழைத்துக் கொள்கிறோம். முன்னால் வாழ்ந்த சமூகத்திற்கு ஆபித் என்ற பட்டம் கிடைக்க வேண்டுமானால் பல வருடங்கள் அவர் போராட வேண்டும். இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், முன்னால் வாழ்ந்த காலத்திலே லா யுசம்மா ஆபிதன் ஹத்தா யஅபுதல்லாஹ அல்ஃப ஷஹ்ரின், ஆயிரம் மாதம் ஒருவர் அல்லாஹ்வை வணங்கினால் மட்டும்தான் அவருக்கு ஆபித் என்கின்ற பட்ட பெயரே கிடைக்கும். ஆயிரம் மாதம் என்றால் எண்பத்தி மூணு வருடங்கள் நான்கு மாதங்கள். சுமார் ஒருவருக்கு ஆயிரம் வருடங்கள் வயது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் எண்பத்தி மூணு வருடத்தை அல்லாஹ்விற்காக வேண்டி அர்ப்பணித்தாக வேண்டும். அர்ப்பணித்தால் மட்டும்தான் அவருக்கு பெயர் ஆபித். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரை குறித்து ஆயிரம் வருடம் போர் செய்தாரே, அந்த நபரை குறித்து சஹாபாக்களுக்கு மத்தியிலே பேசி வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறார்கள். அந்த நபருக்கு பெயர் ஷம்சூன். அவரை பற்றி இன்னும் சில அறிவிப்புகளில் வருகிறது. இரவு நேரம் வந்துவிட்டால் யகூமுல் லைல ஹத்தா யுஸ்பிஹ, இரவு முழுக்க தூங்காமல் வணங்கிக் கொண்டே இருப்பார். சும்ம யுஜாஹிது ஹத்தா யும்சிய, பகல் விடிந்து விட்டால் மாலை வரைக்கும் போர் செய்வார். இப்படியே தன்னுடைய வாழ்க்கை முழுக்க இபாதத்திலும் சிலை வணக்கத்திற்கு எதிராக அவர்கள் போராடி கொண்டிருந்த காரணமாக அவர் ஆபித் என்பதாக அன்ற காலத்தில் அழைக்கப்பட்டார். அவரை போன்ற ஒரு வயது நமக்கு கொடுக்கப்படவில்லையே, அவர்களை போன்ற உடல் வலு நமக்கு கொடுக்கப்படவில்லையே என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் வருத்தம் தெரிவித்தார்கள். அண்ணலின் வருத்தத்தை அல்லாஹ் பார்த்து கொண்டுதானே இருக்கிறான். அவர்கள் கஷ்டப்படுவதை அல்லாஹ் விரும்புவானா? உடனே அப்பொழுதுதான் இந்த வசனம் இறக்கப்பட்டது, லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர். அந்த ஆயிரம் மாதத்தை நினைத்து நீங்கள் வருத்தம் தெரிவிக்கிறீர்களா, ஆச்சரியப்படுகிறீர்களா? அந்த ஆயிரம் மாதத்தை விடவும் ஒரே நாளில் ஒரே இரவில் மக்ரிபிலிருந்து ஃபஜ்ர் நேரம் உதிப்பதற்குள் அந்த ஆயிரம் மாதத்தின் நன்மையை உங்களுக்கு நான் தந்து விடுகிறேன் என்பதாக அல்லாஹு தஆலா வஹி அறிவிக்கின்றான். இது ஒரு காரணம். இரண்டாவது, யா அல்லாஹ், என்னுடைய உம்மத் அறுபதற்கும் எழுபதற்கும் மத்தியில் தான் வாழ்கிறார்கள், அதை தாண்டி செல்வது என்பது உன்னுடைய மிகப்பெரிய அருட்கொடை. அப்போ இந்த அறுபதற்கும் எழுபதற்கும் வாழ்கின்ற நாங்கள் நாளை சொர்க்கத்தில் நுழைகின்ற பொழுது அமலால் பின்தங்கிவிடக்கூடாதல்லவா என்பதாக வருத்தம் தெரிவிக்கிறார்கள். இது இரண்டாவது காரணம். எனவே அல்லாஹு தாலா இந்த வசனத்தை அருளினான் என்பது இதற்கான சபபு நுசுல், வரலாற்று பின்னணி. சரி, இவ்வளவு அல்லாஹு தாலா நமக்கு நியாமத்து செய்கிறான், ஒரு இரவில் ஆயிரம் மாதத்தின் நன்மையை கொடுக்குறான், அப்ப ஏன் அதை மறைச்சு வைக்கணும்? நமக்கு ஒரு கேள்வி எழும் அல்லவா? கொடுக்கறது அல்லாஹ் கொடுக்கிற வேண்டியதானே, எதுக்கு அதை மறைச்சு வைக்கணும்?
ஒற்றைப்படையில் அதை ஆக்கி வைக்கணும்? இப்படியெல்லாம் நமக்கு பல கேள்விகள் வரும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம கையில் ஒரு ஒரு கோடி ரூபாய் இருக்குது அப்படின்னா நம்ம யார்கிட்டையும் போய் தம்பட்டம் அடிக்க மாட்டோம். என்கிட்ட ஒரு கோடி இருக்குது என்பதாக நம்ம சொல்லி மக்களுக்கு மத்தியில் பரப்ப மாட்டோம். அதை சேஃப்டி பண்ண பார்ப்போம், மறைச்சி வைக்க பார்ப்போம். இந்த லைலத்துல் கத்ர் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை அல்லாஹு தஆலா வெளியே சொல்லாமல் மறைத்து வைத்துள்ளான். அல்லாஹ்வின் நுட்பம், அவன் எது செய்தாலும் சரியாகத்தான் இருக்கும். அவன் மறைத்து வைப்பதை நாம் எண்ணி பார்த்தால் அது வெளிப்படாமல் இருப்பதே மிகவும் சிறந்தது என்பதாக நாம் நினைப்போம். இந்த லைலத்துல் கத்ர் மட்டும் கிடையாது, ஒரு ஐந்து விஷயங்கள், ஒரு ஆறு விஷயங்களை அல்லாஹ் நமக்கு மத்தியிலே மறைத்து வைத்திருக்கிறான். அது வெளியில் தெரிந்துவிட்டால் ஆபத்து. அதை மறைத்து வைப்பது தான் இந்த சமுதாயத்திற்கு மிகவும் நல்லது என்பதை நாம் இமாம் ராசி ரஹ்மஹுல்லா அவர்களின் வரலாற்றின் அவர்களின் சொல்லின் மூலமாக புரிந்து கொள்ளலாம். முதலாவதாக அல்லாஹு தஆலா என்ன மறைத்து வைத்தான்? அஹ்ஃபல்லாஹு சுப்ஹானஹு தஆலா வலியஹு ஃபீமா பைனன் நாஸ் ஹத்தா யுஅல்லிமுல் குல். தனக்கான இறை நேசர்களை மக்களுக்கு மத்தியிலே வெளிப்படுத்த விடாமல் மறைத்து வைத்துள்ளான். ஏன் மறைத்து வைத்திருக்கிறான்? யாரை பார்த்தாலும் நீங்கள் இறைநேசர் என்பதாக நம்ப வேண்டும். ஒருவர் இவர்தான் இறைநேசர், இவர் இவருக்கு நாம் மரியாதை செலுத்திவிட்டால் அல்லாவிற்கு பிடித்தமானவர்களாக நாம் மாறிடலாம் என்பதாக ஒருவரை மட்டும் நாம் ஒதுக்கிவிட்டு பிறரை இலக்கார கண்களோடு பார்க்கக்கூடாது என்பதற்காக வேண்டி வழிமார்களை அல்லாஹு தாலா மறைத்து வைத்துள்ளான். யார் வழி என்றே கண்டுபிடிக்க முடியாது. ஹதீஸில் இப்படியே வருது, ருப்ப அஷாச மதுஃபூஇன் பில் அபுவாப். வழிமார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் தலை வாரியிருக்க மாட்டார்கள், தலை கலைந்து போயிருக்கும், ஆடைகள் சரியாக இருக்காது, கசங்கி போயிருக்கும், வாசலுக்கு முன்னால் வந்து நின்றாலே போ என்பதாக விரட்டி விடுகின்ற அளவிற்கு அவருடைய தோற்றம் இருக்கும். ஆனால் லவ் அக்ஸம அலல்லாஹி ல அபர்ரஹுல்லா, அவர் அல்லாஹ்விடத்தில் ஏதேனும் துவா செய்து கேட்டால் ல அபர்ரஹுல்லா, கட்டாயம் அல்லாஹ் அதை கொடுத்து விடுவான், அவருடைய துவாவிற்கு அல்லாஹு தஆலா தாமதத்தை ஏற்படுத்த மாட்டான் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே தோற்றம் வைத்து நாம் இவதான் இறைநேசர் என்பதாக புரிந்து கொள்ள முடியாது. தாடியை வைத்தோ ஜுப்பா வைத்தோ தலைப்பாகை வைத்தோ இவர்தான் இறைநேசர் என்பதாக நாம் நம்பிவிடக்கூடாது. யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். எனவே இறைநேசர்களை மறைத்து வைப்பதின் மூலமாக எல்லோருக்கும் நாம் கண்ணியம் செலுத்த வேண்டும். யாரையும் குறை கண்களோடு பார்க்கக்கூடாது என்பதைத்தான் அல்லாஹு தஆலா இந்த இடத்திலே நமக்கு சொல்ல வருகின்றான். இந்த விஷயத்தில் நம் கசாலி இமாம் அவர்களை உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உலகத்தில் அவர்கள் வாழ்ந்த காலம் முழுக்க யாரையுமே குறை கண்களோடு பார்த்ததே கிடையாது. ஒரு போர்கின்ற வழியிலே நடந்த சம்பவத்தை சொல்கிறார். ஒரு முட்டாள், ஒரு அறிவில்லாதவர் தான் அல்லாவிற்கு மாறு செய்கிறார். மாறு செய்வதை பார்க்கின்ற பொழுது இவர் ஒரு ஜாஹில், இவருக்கு புத்தி சுவாதீன்மை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அதனால் அல்லாவுக்கு மாறு செய்கிறாரு. ஆனால் எனக்கு அல்லாஹு தாலா புத்தி கூர்மையை கொடுத்திருக்கிறான், எனக்கு இருக்கும் பொழுதே நான் அல்லாவுக்கு மாறு செய்கிறேனே, இவரை விட நான் தான் மோசமானவன் என்பதாக ஒரு பைத்தியத்தை கண்டு தன்னை திட்டிக் கொள்வார்கள். அவனை திட்ட மாட்டாங்க.
மறுபக்கம் போய்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு ஆலிமை பார்க்கிறார்கள். அந்த ஆலிமுக்கு அல்லாஹு தஆலா மிகப்பெரிய இல்மை கொடுத்திருக்கிறான். ஹாதா கத் அலிம மாலம் அலம், எனக்கு தெரியாத எல்லா விஷயங்களும் இவருக்கு தெரிந்திருக்கிறது. தெரிந்ததை வைத்து அமல் செய்து மக்களுக்கு மத்தியிலே சரியான முறையில் சென்று கொண்டிருக்கிறாரே, எல்லாம் தெரிந்து நான் பாவம் செய்கிறேனே, என்னை விட அவர்தான் சிறந்தவர். கசாலி இமாம் சாதாரணமானவர்கள் கிடையாது. பஹருல் உலூம் பட்ட பெயர் அவருக்கு அதுதான். கல்வி கடல், அறிவுக்கடல் கசாலி என்பதாக எல்லாம் நாம் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கிறோமே பைத்தில். அப்படி கல்வி கடலாக இருப்பவர் கூட யாரை கண்டும் தன்னுடைய இல்மை உயர்த்தி பிடித்து பிறரை தாழ்த்தி பேசியது கிடையாது. இப்படிதான் அவர்கள் தங்களுடைய காலத்தை கழித்து கொண்டிருந்தார்கள். ஒரு வயதான பெரிய நபரை பார்த்தால் அவரை பார்த்து சொல்லும் வார்த்தை இது: இதோ இந்த பெரியவர் எனக்கு முன்னால் பிறந்து விட்டார், என்னை விட நன்மைகள் என்னை முந்தி விட்டார், இதோ இவர் சொர்க்கத்திற்கும் என்னால் எனக்கு முன்னாலே சென்று விடுவார், நான் பின்னால் பிறந்து பாவியாக மாறிவிட்டேனே என்பதாக சொல்லிக் கொள்வார்கள். ஒரு சின்ன பையனை பார்த்தா இவனுக்கு முன்னாடி நான் பிறந்துட்டேன், இவனுக்கு முன்னாடியே நான் அதிகமாக பாவம் செஞ்சிட்டேன், இவனுக்கு முன்னாடியே நான் வஃபாத்தாகி நரகத்துக்கு போக போகிறேன், இந்த சின்ன பையன் என்னை விட மிகவும் சிறந்தவன் என்பதாக ஒருபோதும் தன் வாழ்நாளிலே யாரையும் குறைத்து மதிப்பிட்டதே கிடையாது. ஒரு காஃபிரை பார்த்தால் கூட சொல்கின்ற வார்த்தை இது: இவர் இஸ்லாம் இல்லாமல் பிறந்திருக்கிறார், மரணிக்கின்ற பொழுது இஸ்லாத்தோடு அல்லாஹு தஆலா மரணிக்க வாய்ப்பு கொடுப்பான், எனக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை கொடுத்தான், என் மரணம் எப்படி அமையும் என்று எனக்கு தெரியாது, என் மரண சமயத்திலே நான் காஃபிராக கூட மாறி போகலாம் என்று ஒரு காஃபிர் விஷயத்தில் கூட தன்னுடைய மனநிலையை தன்னை குறைப்பிட்டு தன்னை குறைத்து கொண்டும் ஒரு காஃபிரை உயர்த்தியும் தான் தன் வாழ்நாள் முழுக்க கழித்தார்கள். இப்படிதான் நம் யாரை பார்த்தாலும் கண்ணியம் செலுத்தி வாழ வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இறை நேச செல்வர்களை அல்லாஹு தஆலா நமக்கு மத்தியிலே மறைத்து வைத்துள்ளான். சொல்லப்படுகிற நோக்கம் என்ன, அல்லாஹ் ஏன் மறைத்து வைத்திருக்கிறான் என்பதாக சொல்ல வருகின்றேன். இமாம் ராசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்ன இரண்டாவது விஷயம், வ அஹ்ஃபல் இஜாபத ஃபி துஆஇ லியுபாலிகு ஃபி குல்லி தஅவாத். நாம் கேட்கின்ற துஆவிற்கு அல்லாஹு தஆலா உடனுக்குடனே பதில் தருவதை நமக்கு தெரிவிக்கவில்லை. நான் ஒரு பாவம் செஞ்சிட்டேன், யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னித்திரு என்று கேட்டவுடன் உன் பாவம் மன்னிக்கப்படுது என்பதாக பதில் வந்து விடுகிறது. உடனே இவன் என்ன செய்வான், எனக்கான பாவம் மன்னிக்கப்பட்டுருச்சு, நான் அடுத்து ஒரு பாவத்தை செஞ்சு மறுபடியும் துவா கேட்டுப்பேன் என்பதாக மனதில் தைரியம் ஏற்படும். எனவே அல்லாஹு தஆலா என்ன செய்தான், துவா நீ கேட்டுக்கொண்டே இரு, உன் பாவம் எப்போ மன்னிக்கப்படும் என்பதை மறுமை நாளில் தான் தெரியும், அது வரைக்கும் நீ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், என்னிடத்தில் கேட்டு கேட்டு நீ கெஞ்ச வேண்டும் என்பதற்காக வேண்டி துவாவிற்கான பதிலை அல்லாஹு தஆலா மறைத்து வைத்திருக்கிறான். இது இரண்டாவது நம் மார்க்கத்திலே மறைக்கப்பட்ட ஒரு விஷயம். மூன்றாவது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வ அஹ்ஃபல் இஸ்மல் அஅலம லியுஅல்லிமு குல்லல் அஸ்மா. அல்லாஹ்விற்கு தொண்ணூத்தொன்பது அழகிய பெயர்கள் இருக்கிறது. கொஞ்ச தினங்களுக்கு முன்னால் கூட நான் சொல்லியிருந்தேன், என்ன அப்படின்னா, அல்லாஹ்விடம் ஒரு வார்த்தை சொல்லி நாம் கேட்டால் எந்த விதமான மறுப்பும் இல்லாமல் உடனே ஏற்றுக்கொள்வான். அது சூரா ஹஷீரிலே கடைசி மூன்று ஆயத், ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹுல் ஆரம்பிச்சு யுஸப்பிஹு லஹு மா ஃபி ஸமாவாதி வல் அர்ல் வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம் என்ற இந்த வசனத்திற்குள்ளே அது இருக்கிறது என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் ஒரு கருத்தை நான் சொல்லியிருந்தேன். இதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இஸ்முல் ஆலம் எது என்பதை மறைத்து வைத்துள்ளான். அது எந்த வார்த்தை என்பதாக யாருக்கும் தெரியாது. அந்த வார்த்தையை சொல்லி யாரேனும் கேட்டால் எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் உடனுக்குடன் அல்லாஹ் தஆலா தந்து விடுவான். அப்படி ஒரு வார்த்தை அது. அதனால தான் பல்கீஸ் அம்மையாரின் அர்ஷை, அந்த சிம்மாசனத்தை யார் கொண்டு வருவார் என்பதாக மக்களுக்கு மத்தியிலே அந்த அரசவையிலே கேள்வி அனுப்புகிறார்கள் ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அப்போ அங்கிருந்த ஜின்னு இஃப்ரீத் என்று அதற்கு பெயர், நீங்கள் எந்திரிச்சு உட்கார்றதுக்குள்ள உங்களுக்கான அரிசை நான் தூக்கிட்டு வந்துடுறேன், பல்கீஸ் அம்மையார் வருவதுக்குள்ள அவங்க அரிசை சபா என்கிற நாட்டிலிருந்து நான் கொண்டு வருகிறேன் என்பதாக அந்த ஜின்னு சொல்கிறது. மறுபக்கம் அந்த சபையில் அமர்ந்தது இன்னொருவர், அவருக்கு பேர் ஆசிஃப் இப்னு பர்ஹயா. நீங்கள் எந்திரிச்செல்லாம் உட்கார வேணாம், கண்ணை மூடி திறங்க நான் கொண்டு வரேன் என்பதாக அவர் சொல்கிறார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண் மூடி திறப்பதற்குள் அந்த அர்ஷ், அந்த சிம்மாசனம் சபையில் வந்துவிட்டது. காரணம் என்ன? அவருக்கு அந்த இஸ்முல் ஆலமை அல்லாஹு தாலா சொல்லிக் கொடுத்திருந்தான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், அவர் சொன்ன வார்த்தை யா ஹய்யு யா கையூம் என்பதாகத்தான் இருக்க வேண்டும் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தாலா அன்ஹா. ஏனென்றால் நாளை பத்ரு என்று இருக்கின்ற பொழுது இன்றைய தினம் யா ஹய்யு யா கையூம் என்பதாக சொல்லிதான் அண்ணலம் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள். நிறைய சமூகத்தில் இந்த வார்த்தை தான் இஸ்முல் ஆலமாக இருந்தது. ஆனால் வெளிப்படையாக அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லவில்லை. எனவே இதை மறைத்து வைப்பதின் மூலமாக தொண்ணூத்தொன்பது பேரை சொல்லியும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி குறிப்பிட்ட இந்த ஒரு பெயரை அல்லாஹு தஆலா மறைத்து வைத்து விட்டான். ஐந்தாவது, நான்காவதாக அஹ்ஃப ஸலாத்தல் உஸ்தா லியுஹாஃபிலு அலல் குல். குர்ஆன்ல ஒரு வசனம் வரும், தொழுகையை பேணி நடங்கள், நடு தொழுகையை விட்டு விடாதீர்கள். எல்லா தொழுகையும் முக்கியம்தான், நடு தொழுகை விட்டுறாதீங்க என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு ஒன்று சொல்லுவான். ஆனால் நடுத்தொழுகை எது என்பதாக குர்ஆனிலும் கிடையாது, ஹதீஸிலும் கிடையாது. அப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன நினைக்கணும்? இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஃபஜ்ரு ஆரம்பம் என்று வைத்துக்கொண்டால் அசர் நடுத்தொழுகை, லுகர் நாம் ஆரம்பமாக வைத்துக்கொண்டால் மகரிப் நடுத்தொழுகை. இப்படியே நாம் ஒவ்வொரு ஒவ்வொன்றாக நாம் சோதித்து பார்த்தால் எல்லா தொழுகையும் நடுத்தொழுகையாக வந்துவிடும். எனவே ஐந்து தொழுகையும் நீங்கள் தொழுக வேண்டும், அதுக்குள்ளே நடுத்தொழுகை என்பது வந்துவிடும் என்பதாக எல்லா தொழுகையிலும் நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும். எல்லா தொழுகையும் ஜமாத்தோடு தொழுக வேண்டும் என்பதற்காக வேண்டி நடுத்தொழுகை அல்லாஹு தஆலா மறைத்து வைத்து விட்டான். இதுவெல்லாம் சொல்லப்படுவது நோக்கம் லைலத்துல் கத்ரும் ஒரு பொக்கிஷம்தான், அதுவும் மறைக்கப்பட்டிருக்குது என்பதாக சொல்ல வருகிறேன். ஐந்தாவது, அஹ்ஃபா சுபஹானஹு வ தஆலா கபூல தௌபதி லி யுவாலபல் முகல்லஃபு அலா ஜமீ அக்ஸாமி தௌபா. பாவம் செய்து விட்டேன், இந்த பாவத்திற்கான பரிகாரத்தை நான் எப்படி வெளிப்படுத்துவது? சதக்கா கொடுப்பதின் மூலமாகவா, துவாவின் மூலமாகவா, தாய் தந்தையருக்கு உபகாரம் செய்வதன் மூலமாகவா? இப்படி தௌபாவின் வாசல்களை நான் எப்படியெல்லாம் சிந்திச்சு எப்படியெல்லாம் நான் அதை பெற்றுக்கொள்வேன் என்று மனிதன் சிந்திக்க வேண்டும். வெறும் துவாவில் மட்டும் அவன் கடந்துவிடக்கூடாது. அந்த தௌபாவிற்காக வேண்டி சதக்கா செய்ய வேண்டும். அதில் என் தௌபா இருக்குமா என்பதாக மனிதன் யோசிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தௌபாவின் வாசல்களையும் நான் மறைத்து வைத்துள்ளேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். ஆறாவதாக மிகவும் முக்கியம், அஹ்ஃபா வக்தல் மௌதி லி யஹாஃபல் முகல்லஃப், மரணத்தை அல்லாஹு தஆலா மறைத்து வைத்துள்ளான். நமக்கெல்லாம் மரணம் எப்போது என்று தெரிந்துவிட்டால் நிம்மதியாக இருப்போமா? நமக்கான மரண தேதி இதுதான் என்று குறிப்பி குறிப்பிட்டு நமக்கு சொல்லப்பட்டு விட்டால் சாப்பிடும் உணவு இறங்காது, உள்ள மெலிந்து நெளிந்து நாமெல்லாம் அந்த பயத்திலே வஃபாத்தாகி விடுவோம். அல்லது ஒருவேளை ஒருவர் முப்பது வருடம் கழித்து வஃபாத் ஆகிறார் என்பதாக வைத்துக்கொள்வோம். இருபத்தொம்போது வருடம் பாவம் செய்துவிட்டு அந்த முப்பதாவது வயசுல ஒரு ஹஜ்ஜு செஞ்சு வந்துட்டார்னா சின்ன குழந்தையா மாறிடுவார். சின்ன குழந்தை பாவம் செய்யாது. எனவே மரணத்தை அல்லாஹு தஆலா மறைத்து வைப்பதன் மூலமாக நமக்கு எப்போ மரணம் வரும் மரணம் வரும் என்பதாக நினைத்து நினைத்து அமலின் பக்கம் அவர் விரைந்து சென்று கொண்டே இருப்பார். எனவே தான் இப்படி ஒரு ஆறு விஷயத்தை அல்லாஹு தஆலா மறைத்து வைத்தது எப்படி நமக்கு நன்மையோ லைலத்துல் கத்ரையும் மறைத்து வைத்துள்ளான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் கூறுகின்ற விஷயத்தை வைத்து இமாம் ராசி ரஹிமஹுல்லா அவர்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். இது எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு சம்பவத்தை சொன்னால் ஏன் மறைக்கப்பட்டது என்பதாக உங்களுக்கு புரிந்துவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியில் வருகிறார்கள். அங்கே ஒரு மனிதர் தூங்கி கொண்டிருக்கிறார். பக்கத்தில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி அந்த நபரை எழுப்பி விடுங்க, ஒழு செய்யட்டும் என்பதாக சொல்லி அனுப்புகிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு எழுப்பி விடுறாங்க. அந்த நபர் ஒழு செய்ய போறாரு. யா ரசூலல்லாஹ், நன்மை செய்வதில் அந்த சப்பாக்குல் ஹைராத், போட்டி போட்டு நீங்கள் தானே செய்வீங்க, நீங்களே எழுப்பி விட்டுருக்கலாமே, எதுக்கு என்ன ஏவி நான் அவரை எழுப்பி விடணும் என்பதாக ஒரு கேள்வி கேட்கிறார்கள். நாயகம் சொன்ன வார்த்தை, நான் எழுப்பி விட்டுருவேன், ஆனால் நீங்கள் எழுப்பதின் மூலமாக லி அன்ன ரத்தஹு அலைக்க லைச பி குஃபுர், நீங்கள் எழுப்பி விடும்போது அவர் முகத்தை காட்டினாலோ அல்லது மறுத்து விட்டாலோ அது குஃப்ரா போகாது, அதுக்கு பாவம் கிடையாது. ஆனால் நான் எழுப்பி விட்டுட்டேன் அப்படின்னா என்னை நோக்கி சின்னதாக ஒரு சின்ன கடுகடுப்பு காட்டி விட்டாலும் அல்லது எந்திக்க மாட்டேன் என்பதாக மனதளவில் வெறுத்து விட்டாலும் அவர் காஃபிராக போயிடுவார். ரசூலின் செயலுக்கு ரசூல் என்ன சொன்னாலும் கட்டுப்பட வேண்டும். நான் எழுப்பி அவர் மரண் அவர் எந்திக்க விட் எந்திரிக்காவிட்டால் கட்டாயம் அவர் காஃபிராக போய்விடுவார். என் மூலமாக யாரும் காஃபிராக கூடாது, என் மூலமாக யாரும் பாவத்தை சம்பாதிக்க கூடாது என்பதற்காக வேண்டி உன்னை நான் ஏவினேன் அலியே என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். நம்மில் ஒருவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மின் மீது இவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார்கள் என்றால் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் எந்த அளவிற்கு நம் மீது பாசம் வைத்திருப்பான். அல்லாஹ்விற்கு இதுதான் லைலத்துல் கத்ர் என்பதாக சொல்வது அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் கிடையாது. சொல்லிவிட்டால் மனிதன் ஏதேனும் தப்பு செய்துட்டா எண்பத்தி மூணு வருஷம் செஞ்ச மாதிரி ஆகிடும்.
நன்மைகள் செய்வதை விட பாவத்தை விட்டும் தவிர்த்து இருப்பது தான் இந்த லைலத்துல் கத்ர் இரவில் நமக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். நன்மைகள் சம்பாதிப்பதற்கு பல வழிகள் இருக்கிறது. ஆனால் பாவத்தை சம்பாதிக்க மனசில் நினைச்சாலே போதும். அவர் அப்படி என்பதாக வாயில் மொழிய தேவையில்லை. மனதளவில் ஒருவரை பற்றி நாம் நினைத்து விட்டாலே போதும், எண்பத்தி மூணு வருடம் நாம் பாவம் செய்தவர்களாக மாறிவிடுவோம். எனவே இதெல்லாம் மனதில் வைத்துதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அது மறக்கடிக்கப்பட்டது. அல்லாஹு தஆலா வெளியிலே அதை சொல்லவில்லை. மூன்றாவதாக நமக்கு இந்த லைலத்துல் கத்ர் தேடுவதன் மூலமாக இரண்டு நன்மைகள் கிடைக்கிறது. ஒற்றைப்படை இரவுகள் தேடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டார்கள், நாமும் தேடுகின்றோம். உதாரணத்துக்கு இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒம்பது ஏதாவது ஒரு இரவுல அல்லாஹு தஆலா லைலத்துல் கத்ரை நமக்கு வைக்க போகிறான். நம்ம தேடி அந்த இரவுல லைலத்துல் கத்ர் கிடச்சிச்சு அப்படின்னா நமக்கு ரெண்டு நன்மை. ஒன்று தேடியதற்காக ஒரு நன்மை, கிடைத்ததற்காக வேண்டி ஒரு நன்மை. அதுவே ஒரு இருபத்தோரு இருபத்தொன்னாவது இரவுல நம்ம தேடுறோம், அது லைலத்துல் கத்ர் இரவு கிடையாது அப்படின்னா தேடியதற்கு மட்டும் நன்மை. ஆக மொத்தம் எப்படி கிடைத்தாலும் எப்படி தேடினாலும் நன்மைகள் கிடைக்கும் என்பதற்காக வேண்டி இஜ்திஹாதுடைய நன்மை அல்லாஹு தஆலா நமக்கு தந்துள்ளான். ஃப இஜ்தஹத ஃப அஸாப ஃபலஹு அஜ்ரானி, தேடி கிடைத்து விட்டால் அவருக்கு இரண்டு நன்மை. அதுவே ஃப இஜ்தஹத ஃப அஹ்தஅ ஃபலஹு அஜ்ருன் வாஹித், தேடி அவருக்கு கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை என்றால் ஒரு நன்மை என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே நமக்கு நம் கைவசத்திலே இன்றைய ஒரு இரவு இருக்கிறது, வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாவது இர-, இரவு இருக்கிறது. எனவே நம் கனிமத்தாக இந்த நாட்களை பயன்படுத்தி கொண்டு அல்லாஹு தஆலா எதற்காக வேண்டி இதை மறைத்தான் என்பதை மனதளவில் நாம் புரிந்து கொண்டு அதிக அதிகமாக அமல் செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.